Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு எல்லா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் சிம்னையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புத்த புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நான் வந்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு வெள்ளை ரவை சேர்த்துருக்கேன். இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மிக்சிங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அரைச்சதுக்கப்புறம். இப்போ நம்ம இதில் ஒரு அரை கப் அளவு கோதுமை எடுத்துக்கலாம். இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம முக்கால் கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் நமக்கு வந்து கரையணும். இப்போ நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிடலாங்க. ஏன்னா நம்ம டேரெக்டாக ஊற்றும் போது நமக்கு தூசியெலாம் இருந்தால் தெரியாது. அதனால் நம்ம ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரவையில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து ரொம்பவே கட்டியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா, நான் இன்றைக்கி வந்து எனக்கு கட்டியாக இருந்தனால பால் காய்ச்சி ஆற வச்சு சேர்த்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி காய்ச்சி ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் பால் சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம இதை மூடி போட்டு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு முன்னே இருந்தது கூட இப்போ கொஞ்சம் திக்காக இருக்கும் பாருங்கள். மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாதுங்க. மீடியமாக இருக்கணும். இப்போ நம்ம பணியாரக்கல் நல்லா ஹீட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ பணியாரக்கல் குழியில் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஆட் பண்ணிக்கலாங்க இதில். இப்போ நம்ம சுற்றியில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் இன்றைக்கி நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன் சுற்றியில். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு சைடு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுறலாம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஒரு கப் ரவை வச்சு ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சுட சுட பணியாரம் ரெடி ஆயிடுச்சு, ரவை பணியாரம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாருங்கள், உங்களுக்கு நான் பிச்சு கூட காமிச்சிருக்கேன். உள்ளே நமக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்மையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.